ஹாய்.
நே
Manikandan Mani Kani.
பண்றாங்க. அங்க பக்கத்துல எங்க அண்ணன் உட்காந்துக்கிட்டு லைவ் வேற போட்டுக்கிட்டு இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட், சாப்பிட்டீங்களா?
பாத்தீங்களா கொழுப்ப?
ஹாய் ஃப்ரெண்ட், சாப்பிட்டீங்களா?
விளங்கி விளங்கிரு இன்னைக்கு லைவ் எனக்கு.
வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க எல்லாம் குரூப் லைவ் போடுவோம். எல்லாம் கிளம்பி எல்லாம் கிளம்பி. எங்க அண்ணன் சேனல் மணிகண்டன் கனி கனி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
லைவ் போட்டிருக்கேங்க.
சிங்கம் செவன்டி செவன் ஹாய் ஹாய் ஹாய்ப்பா, கொஞ்சம் லைக்கா போட்டு விடுப்பா. ஏய்
சாப்பிட்டாச்சான்னு தான் கேட்குறாங்க.
எல்லாம் தான் கேட்பாங்க.
இங்கிலீஷ்ல இருக்கா?
ம், தமிழில் தான் போட்டிருக்காங்க.
பதில் சொல்லுங்க அப்ப.
ஏ, இதுல எப்படிப்பா மெசேஜ் பண்றது?
இன்னும் சாப்பிட்லைங்க.
கீழே கமெண்ட் இருக்கு பாரு. Like thank you Sundari, உங்களுக்கு மரியாதை இல்லாம சொல்லிட்டேன்.
இன்னைக்கு பாவக்காய் குழம்புங்க, சாம்பார்,
நான் லைவ் போடணும், தயவு செஞ்சு லைவ் கட் பண்ணுங்க.
நந்தினி.
ரெண்டும் தான் பண்ணாங்க.
Guna hi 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 Guna hi hi hi, thank you for your supporting.
நீங்கள் சாப்பிட்டீங்களா சுந்தரி? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் வீட்டில்?
வயிறு எரியுது, அதுதான்.
ஓ, அது இப்போ தான் உங்களுக்கே வருதா?
இப்ப எங்க அண்ணன் சேனல் மணிகண்டன் கனி கனி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க.
ஒன்றும் இல்லை. ஏனுங்க ஏன் சாப்பிட்லைங்க?
சுந்தரி அக்கா கொஞ்சம் பார்த்து பண்ணுக்காக்கா.
சுந்தரி, ஏன் ஒன்றா சாப்பிடாம இருக்கீங்க?
எங்க அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்றாரு.
மணி மூணாயிடுச்சு. சும்மாதான். அப்படிங்களா?
நந்தினி, இதுல எப்படி மெசேஜ் பண்றதுன்னு கேக்குறாங்க.
இங்க கொண்டா மாமா, கொண்டா இங்க கொண்டா.
அது என்ன மீனிங்?
ஏ இருங்கப்பா வர்றேன். உனக்கு என்ன பிரச்சனை?
இதில் மெசேஜ் எப்படி பண்றது? இதில் அதை தொட்டா மெசேஜ் வரல.
என்ன எப்படி மெசேஜ் போடணும்னு எனக்கு தெரியல.
அருமையா இருக்கு. புரியலையே.
ம் தெரியலங்க.
ஏன் பாப்பா?
ம் ம் ம். எந்த வேலையை?
எந்த வேலையை சொல்கிறீங்க?
ஹாய் தீபா, ஹாய் ஹாய்.
செருப்பு இருக்கு பாரு, நாயே செருப்பு.
ஓசா.
கண்டிப்பாக இருக்கிறேங்க.
ம், இருக்காங்க இருக்காங்க, எங்க போறாங்க?
ஆமாங்க.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய்ப்பா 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 ஹாய்ப்பா.
நாங்கள் சிம்பிளாக இரும்பு குடோன் போட்டிருக்குறேங்க. சுய வேலை.
எல்லாரும் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னை இங்க ஒரு லைவ் பேச விட மாட்டேங்கிறாங்கப்பா.
ம்.
என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியலையா?
அதுங்களா? எங்க தெரிஞ்ச பாப்பாங்க.
ம் my manager manager manager.
அவிங்க வீடியோ போட்டுட்ருக்காங்க. இப்போ ரெஸ்ட் டைம் தானேங்க. அதனால்.
ஹாய்ப்பா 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 ஹாய்ப்பா. எல்லாரும் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் லைவுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
சேனல் பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
ம். ஆமா, லைக் பண்ணி விடுங்க. யாரும் லைக் பண்ணாம இருக்கீங்க. ம்.
வாங்கப்பா வாங்கப்பா, அப்படியே கொஞ்சம் லைவ் கொண்டு போகலாம் ஜாலியாக ஒரு அரை மணி நேரம்.
சைலண்டா பேசுங்க.
சைலண்டாவெல்லாம் பேச முடியாது,
ம்.
கவர்மெண்ட் லீவு தான்.
இது இப்ப நேத்து போட்டதா?
ஆமா, நேற்று தான் இப்போ அஸ்திவாரம், அது என்னது பிள்ளையார் சொல்லி போட்டிருக்குது.
ம். அவ்விகா ஐடி சொல்லுங்க.
சேலரியோட leave.
Avika voice ரொம்ப அழ
Hi hi hi
Kirthi
Nandu official.
Nandu official. அவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பேக் பின்னாடி தான் நாங்கள். அவங்க தான் ஓப்பனே பண்ணி கொடுத்தாங்க.
Hi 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 hi.
அது பாருங்கள், நல்லாயிருக்கும். ம், சரி சரி. ம், அவங்களும் வீடியோ நிறையா போட்டுட்ருப்பாங்க. நான் இப்போ தான் ரெண்டாவது வீடியோவே லைவுக்கு வர்றேங்க. நமக்கு இப்படிலாம் பேச வராதில்லைங்க. நாங்கள் ஒரு சின்ன சின்ன வீடியோ போட்டுட்ருப்போம்.
ஓ! ரொம்ப நன்றிங்க. பரவாயில்லையே!
மா சவுண்ட குறை மாமா.
பார்த்துருக்கீங்களா? கொடைக்கானல் ட்ரிப் போனப்போ நெறைய எடுத்திருப்பேங்க. முடிஞ்ச வரைக்கும் அதையும் போட்டு விடுறேங்க.
ஹாய் ஹாய் ஹாய்.
ரொம்ப நன்றி.
ஹாயை தவிர ஒண்ணு இருக்காதா உங்களுக்கு பேசுறதுக்கு?
ம். சூப்பர்.
பதினெட்டு பேர் இருக்கீங்க, ஒரு நாலு லைக் பண்ணக்கூடாது? கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க.
நமக்கு அதுக்கு மேல எங்க வர போறாங்க? உங்களுக்கு வருவாங்க. லேடீஸ் பேசுனா மட்டும் சர சர சரசரன்னு எங்கேருந்தோ வராங்க.
ஜென்ஸ் பேசினாலும் வருவாங்க, அப்படிதானப்பா?
எங்க வர்றாங்க?
நீங்க கரெக்டா சொல்லுங்க, யார் வந்து லைவ் பேசினாலும் சப்ஸ்கிரைபர் சேர்றவங்க சேருவாங்களா சேர மாட்டாங்களா?
நியாயமா பேசுங்க. எங்க?
நியாயமா தான் நானும் சொல்றேன். அது என்ன பொம்பளை பிள்ளைங்களுக்குன்னா ஒரு மாதிரி, ஆம்பளை பிள்ளைங்களுக்குன்னா ஒரு மாதிரி, அப்படியா? அப்படிலாம் கிடையாதுல்ல. யார் லைவ் பேசினாலும் கரெக்டா பேசினா வர்றவங்க வருவாங்க.
சாமி ஆட் ஆத்தாடி!
இன்னொரு வீடியோ இருந்தது, ஒரு வீடியோவை தான் நீங்க அழிச்சிருக்கீங்க. இன்னொரு வீடியோ யூடியூப்ல அப்படியே பத்திரமா இருக்கு.
அதெல்லாம் ஏம்மா போட்டு விடுற?
வாய்ப்பு இல்லப்பா.
ஆட்டம் நமக்கெல்லாம் ஆட தெரியாது.
அது போட்ட உடனேமே வியூஸ் போச்சுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு நானாம்மா கிடைச்சேன். ஏதோ ஜாலியா ஒரு டைம் டான்ஸ் ஆடுனதுக்கு. ம்.
வெறுப்பேத்துறக்கு டான்ஸ் ஆடினால சூப்பரா இருந்துச்சு.
ம். ம். அந்த அளவுக்குலாம் டான்ஸ் எல்லாம் நமக்கு ஆட தெரியாதுங்க சும்மா.
மதியானம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே லைவை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
அப்படியே லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனலுமே.
எனக்கு எக்கோ, அதனால அப்படிதான் அப்பப்ப வாய்ஸ் பின்னாடி வரும். ஏ டக்கு டக்குன்னு வாங்கப்பா. ஏ வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுச்சு. எந்த பொண்ணு டான்ஸ் ஆடுச்சு வண்டியில ஆடுனது? நெறைய பேர் ஆடுனாங்களே!
ஆடினதுலயும் அது ரெண்டு பிள்ளைங்க. இது இப்ப நவீனாவும் நவீனா அவங்க அக்காவும், நவீனா அவங்க அக்காவும் இருக்கு டான்ஸ் ஆடினது. அதை உங்க வீடியோட கவர் பண்ணியிருப்பேன்.
என் புள்ளையும் தான்
அப்ப பிள்ளையா இருக்கு.
என் புள்ளையும் தான் டான்ஸ் ஆடியிருந்தான்.
ம் மொத்தம் மூணு பிள்ளை தான் டான்ஸ் ஆடினது. மூணையுமே வீடியோல கவர் பண்ணியிருப்பேன்.
பெரிய புள்ளைய கேட்குறீங்களா? சின்ன புள்ளைய கேட்குறீங்களா? மொத்தம் ரெண்டு, மூணு பேர் டான்ஸ் ஆடுனாங்க.
மதியானம் எல்லாம் சாப்பாடு உங்க வீட்டுல?
அத்தை பிள்ளைங்க ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க டான்ஸ் ஆடினாங்க. இன்னொன்று குட்டியாக டான்ஸ் ஆடினது எங்கள் பாப்பா.
அவங்க ஆட்டம்லாம் பயங்கரமா தான் இருக்கும். எங்க அண்ணன் லைவ் போட்டிருக்கு. என்னது நவீனா கொடுமுடியில ஆடினது.
கொடுமுடி கொடுமுடிங்க அது அத்தை பிள்ளை. ரெண்டு பேர் வந்திருந்தாங்க.
அவங்களும் ஆடுவாங்க பயங்கரமா.
இன்னொன்று குட்டியாக ஆடினது எங்கள் பாப்பாங்க. பெரிய பொண்ணு வெள்ளை கலர் உடை, வெள்ளை கலர் ட்ரெஸ் யார் போட்டு?
நவீனா தான்.
நவீனா. அவங்க பேர் நவீனா. அவங்க சென்னையில் இருக்காங்க இப்போ. மேரேஜ் ஆகி இப்போது சென்னையில் இருக்காங்க.
ஹாய் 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 அனைவருக்கும் மதிய வணக்கம், மதிய வணக்கம், மதிய வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்?
மூணு பேர் நாலு பேர்.
எங்களை மாதிரி அரட்டை அடிச்சுட்டு இருக்கிறீங்களா? இல்லை எல்லாம் டியூட்டி இருக்கா? லஞ்ச் டைமா? அதுக்கு நாங்கள் அரட்டை அடிக்கிறோம்னு நினைக்க வேண்டாம்.
Colour dress. சாப்பிட்டாச்சுங்களா?
கொஸ்டின் ஆன்சர் நான் வைக்கலப்பா, வேண்டாப்பா, வேணாம் வேணாம். நமக்கு நார்மல் கமெண்டே கம்மியாக தான் வருது. நம்ம கொஸ்டின் ஆன்சர் வச்சு என்ன பண்ண போகிறோம்? வேண்டாம் வேண்டாம். ஹாய் ஹாய் ஹாய். போதுமா? லைவ் இன்னைக்கு விளங்கிருச்சு, போதும். நம்ம நாளைக்கு பார்த்துக்கோ, நாளைக்கு பார்த்து
போடவே போட்டு
போட்டிருப்பீங்க.
அந்த வீடியோ போட்ட மாதிரி ஞாபகம் இல்லையே நவீனா. அது
தெரியல அப்ப எந்த வீடியோ கேட்பாங்க.
வேறு வீடியோ ஏதாவது போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அது வீடியோ எடுக்கலேன்னு நினைக்கிறேங்க. வேறு ஏதாவது வீடியோ போட்டிருப்பேன். சிவன்மலை மேரேஜ் ஆச்சில் ஒருத்தருக்கு அங்கே போயிருந்தேன். அங்கே அந்த வீடியோ போட்டிருப்பேங்க. அந்த டைமில் மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் அப்போது அந்த வீடியோ போடலை.
மா சவுண்ட குறை.
நினைக்கிறேன். நீங்களே கேளுங்க அவங்கள்ட்ட.
நான் ஒன்றும் சாப்பிட்லைங்க, சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன சமையல்?
இங்க நான் லைவ் போடுறேன்னா எங்க அண்ணன் லைவ் போடுறான்னு தெரியல.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? பாய் நந்தினி பாய். அவங்க தனியாக லைவ் போட்டுட்ருக்குறாங்க. அவங்க வீடியோ பாருங்க.
எனக்கு டாட்டா சொல்றதுக்குனே ஒரு கூட்டம் ரெடியா இருக்கு.
அவங்க லைவில் நிறைய பார்ப்பாங்க. நம்ம பசங்க போட்டால் லைவ் அதிகமாக பார்க்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, அப்படியே குமிஞ்சிருக்காங்க லட்சம் பேரு. அப்படிதானே?
ஓ சரி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்?
சொரக்கா குழம்பு.
காசு. நான் சென்னை.
இப்படிதான் குறுக்க குறுக்க தான் எட்டச்சல் பண்றதுக்குனே தான் இருக்காங்க.
ஓ அப்படிங்களா? நீங்கள் சென்னைங்களா? Okay okay.
இப்ப ரொம்ப முக்கியம் அது இப்ப.
அவங்க சென்னை. ஆமாம் சாமி.
ஓ ஆமா சாமி.
நாங்கள் திருப்பூர் மாவட்டமுங்க.
ஏன்
திருப்பூர் மாவட்டம். நாங்கள் திருப்பூர் மா மாவட்டங்க.
அது நேத்தே சொல்லிட்டேன் நான்.
ம் திருப்பூர் மாவட்டம் தான்.
வாய்தான் அதுக்குள்ள ஒரு ஃபோன் ஒன்று வந்துருச்சுப்பா. என்னால சரியா பேச முடியல.
ம் சாரிங்க, நெட்வொர்க் ப்ராப்ளம்.
வாங்க எல்லாம்.
சாரிப்பா, எங்க அண்ணனுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ற வேலைக்கு போனதுனால உங்களால
கேட்டாங்களா?
லைவ் லைவ் என்னால கண்டினியூ பண்ண முடியல.
வணக்கம். திருப்பூர் மாவட்டங்க. மாவட்டம் வெள்ளக்கோவில்.
நாளையில இருந்து ஏதாவது ஒரு நேரம் மாத்தி மாத்தி லைவ் போட்டுக்கிறோம். சரிங்களா?
வெள்ளக்கோவிலுங்கிறதோட காங்கேயம்.
வெள்ளை கோயில்னு சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரியா?
லொக்கேஷன் டக்குன்னு அது வராது. காங்கேயம்னா டக்குன்னு
லொக்கேஷனா இருந்தாலும் வெள்ளை கோயில்ல எத்தனை இது இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்க தாராளமா.
காங்கேயம். ஓ! சரி, சரி.
சரி ஓகேங்க, லைவை கை கட் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் போதும்.
ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணி விடுங்க கொஞ்சம். எங்கள் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு இதுக்கு மேலே பேசணும்னா அப்புறம் டைம் ஆயிரும், கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு. அதனால போய் முடிச்சுட்டு நாளைக்கு ஃப்ரீயா டைம் போடுறேன். டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் சாரி. நாளைக்கு ஏதாவது ஒரு நேரம் மாற்றி மாற்றி லைவ் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? எல்லாம் சின்ன சின்ன சேனல் தான், நீங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய சேனல்லாம் கிடையாது. அதனால இப்பதான் வளர்ந்து வருகிறோம். கொஞ்சம் ஆதரவு தந்தீங்கன்னா நாங்களும் உங்க தயவுல பொழைச்சுக்குவோம்.
சரி, வருகிறேன். வாங்க, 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 வாங்க. ரொம்ப நன்றி.
சரிங்களா? நானும் உங்க தயவுல பொழைச்சுக்குவோம். அதனால கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ம்.
சரிங்களா?
நான் சென்னை.
பெரிய லெவலுக்குலாம் எங்களால் ரீச் கொண்டு வர முடியாது. எதை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு கொண்டு வரக்கு ட்ரை பண்றேன்.
நாலு பேர். சரி, வருகிறேன். வாருங்கள். சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
சரிங்களா?
அதுக்கு ஆன்சர் சொல்லலை நீங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன்.
லைவுக்கு வர்றவங்களா அப்படியே கமெண்ட்டை போட்டுட்டு உங்க பேரை போட்டுட்டு போங்க.
கொஞ்சம் அப்படியே லைக் பண்ணி விட்டீங்கன்னா பரவாயில்ல. இது நெட்வொர்க் வேறு ப்ராப்ளமாக இருக்குது இந்த இடம்.
கமெண்ட்டை போட்டுட்டு உங்க பேரை போட்டு விடுங்க, நான் படிக்கிறேன்.
ம்.
அலெக்ஸ் பாண்டியன் ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய், நன்றி நன்றி லைவுக்கு வந்ததுக்கு.
சைலண்டில் போட்டுக்கிட்டு எப்படி பேசுவீங்க? சரி, ஓகே, பாய். மறுபடியும் வர்றேங்க. கொஞ்சம் வேலை இருக்குது. மறுபடியும் அடுத்த லைவ்ல பார்ப்போம். சப்போர்ட் பண்ண பண்ணவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்க பேர் என்னன்னு கொஞ்சம் கமெண்ட்ல போடுங்க.
நாங்களும் ஒரு நாளைக்கு சென்னை வரோம்.
சரிங்களா? தெரிஞ்சுக்கிறோம்.
சென்னையிலேயே ஒரு நாளைக்கு லைவ் போடுவோம். சரி, பாய்ங்க.